தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டுவர வேண்டுமென திண்டுக்கல்லில் நடைபெற்ற சமூக பாதுகாப்பு மாநாட்டில் தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் அப்துல் கரீம் வலியுறுத்தியுள்ளார்.
யாரு ஆட்சியிலையும் இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதனை தொடர விடக்கூடாது, உடனடியாக அவ்வப்போது கண்டிக்கணுங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு.
திண்டுக்கல் மாவட்டம் தோமையார்புரம் அருகே tamilnadu தவ்ஹீத் ஜமாத் சார்பாக சமூக பாதுகாப்பு மாநாடு நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அப்துல் அக்கீம் தலைமையில் நடைபெற்ற சமூக பாதுகாப்பு மாநாட்டில் இட ஒதுக்கீடு கோரிக்கை, வக்பு திருத்த சட்டம், மனித உரிமை மீறல், புறக்கணிக்கப்படும் tamil உள்ளிட்ட மாநில மொழிகள், விமான விபத்துகளுக்கு இழுத்துச் செல்லும் ஒன்றிய அரசு, உயர்த்தப்படும் ரயில் கட்டணம், அதிகரிக்கும் வேலையில்லா திண்டாட்டம் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் இஸ்லாமிய சிறுவர்களின் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் அப்துல் கரீம் பேசுகையில் இதனை தெரிவித்தார்.
தமிழகத்தில் அண்மை காலமாக இளைய சமூக மாணவ மாணவியர்களுக்கு மத்தியில் பல்வேறு தீய பழக்க வழக்கங்கள் உருவாகின்றது. குறிப்பாக மாணவ சமூக மக்கள் மத்தியில் போதைப் பொருள் பழக்க வழக்கம் அதிகரிக்கிறது. மாணவர்களை குறிவைத்தும் இளைய சமூகத்தை குறிவைத்தும் போதைப் பொருள் விற்பனை படிப்படியாக அதிகரித்து கொண்டு செல்கிறதோ என்கிற அச்சம் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே சீர்கெட்டு போகிற இளைய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழக அரசு உடனடியாக இவற்றை கவனத்தில் கொண்டு போதைப் பொருள் பழக்க வழக்கத்தினை முற்றாக ஒழிக்கக்கூடிய வகையில் தங்களினுடைய கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும். தௌஹீத் ஜமாத்திற்கு தெரிந்த வகையில் சில இளைஞர்கள் போதைப் பொருள் பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்த பொழுது அவர்களுக்கு நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்க போனோம். அப்போது அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துவிட்டு அதற்கு பிறகு தௌஹீத் ஜமாத் தொண்டர்கள் மீதே தாக்குதல் தொடுக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் தமிழகத்தில் ஆங்காங்கே சில பகுதிகளில் நடைபெறுகிறது. இப்படியாக போதைப் பொருள் பழக்க வழக்கத்திற்கு எதிராக சமூக ஆர்வலர்கள் யார் சமூக சீர்பணியில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு அவர்கள் மூலமாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதையும் பார்க்கிறோம். தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக இந்த பிரச்சனையில் கவனம் கொண்டு தீவிர கவனம் செலுத்தி இளைய சமூகத்தை போதையிலிருந்து மீட்க வேண்டும். அத்தோடு பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்பது இந்த மாநாட்டினுடைய மிக முக்கியமான தீர்மானங்களில் ஒன்று. அதுபோலவே இந்தியாவெங்கிலும் இஸ்லாமிய சமூகத்தை குறிவைத்து மத்தியில் ஆள்கிற பாஜக அரசும் அதனுடைய தாய் அமைப்பாக இருக்கிற ஆர் எஸ் எஸும் அதன் கிளை பரிவாரங்களாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி போன்ற அமைப்புகளும் தொடர்ச்சியாக இஸ்லாமிய வெறுப்பை பரப்பி கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மத வேறுபாடுகளை களைந்து நல்லிணக்கத்தோடு வாழ்கிற ஒரு மாநிலம். இந்தியாவெங்கிலும் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சிறந்த மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது தமிழகம்தான். ஆனால் அண்மை காலமாக தமிழகத்திலும் கூட அப்படிப்பட்ட மத வெறுப்பு பிரச்சாரங்கள் தொடர்கிறதோ என்கிற அச்சம் எங்களுக்கு ஏற்படுகிறது. காரணம், அண்மையில சில வாரங்களுக்கு முன்பே, சில தினங்களுக்கு முன்பே இந்து முன்னணியின் சார்பாக மதுரையில முருக பக்தர்களின் மாநாடு என்று நடத்தினார்கள். தமிழ்நாட்டில் எந்த அமைப்பும் ஆன்மீக ரீதியாக மாநாடுகளை நடத்துவதற்கு யாரும் எந்த மறுப்பையும் சொல்ல இயலாது, சொல்லவும் இல்லை, சொல்லவும் மாட்டார்கள். முஸ்லிம்கள் நடத்துறாங்க, ஆன்மீக கருத்துக்களை மாநாடுகளை நடத்துறாங்க, இந்து மக்கள் நடத்துறாங்க, கிறிஸ்தவ மக்கள் நடத்துறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா மத மக்களினுடைய கொண்டாட்டங்களும் பண்டிகைகளும் அவ்வப்போது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. பழனியில இதே முருகனுக்கு தைப்பூசம் ஒவ்வொரு ஆண்டுதோறும் நடைபெறுகிறது, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல வேளாங்கண்ணி எடுத்துக்கொண்டால் கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய பண்டிகையில் கொண்டு கொண்டாடுகிறார்கள், அதுல யாரும் எந்த முஸ்லீமும் இந்துவும் போய் பிரச்சனை பண்றதில்லை. முஸ்லிம்கள் வருடத்திற்கு இரண்டு பெருநாட்களை கொண்டாடுகிறார்கள், அதுல எந்த இந்துவும் கிறிஸ்தவரும் பிரச்சனை செய்வது இல்லை. அவங்கவுங்க பண்டிகையை அவங்கவுங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கான்செப்ட்ல இவர்கள் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தியிருப்பார்களே, ஆனால் அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அரசியல்வாதிகள் பலரும் கங்கு பங்கு கொண்டு முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சை பேசுகிறார்கள். முருக பக்தர்கள் மாநாட்டை கையில் எடுக்கக்கூடிய பாஜக சொல்கிறது, இந்த ஆண்டில் நாங்கள் முருக பக்தர்கள் முருகனை கையில் எடுத்திருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தை நாங்கள் கையில் எடுத்து விடுவோம் என்கிறார்கள். இந்த பேச்சு அரசியல் பேச்சா இல்லையா? இதற்கும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? அப்ப அவர்கள் இவர்கள் முருக பக்தர்கள் மாநாடு என்று ஒன்றை நடத்துவதனுடைய நோக்கம் இவர்களுடைய பேச்சிலிருந்தே தெளிவாக தெரிகிறது. அதே போல அதே மாநாட்டில் முன்னாள் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசுறாரு, முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது, ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளாக முஸ்லிம்கள் பெரும்வாரியாக அதிகரித்து விடுவார்கள் அப்படின்னு தம்முடைய கவலையை தெரிவிக்கிறார். முருக பக்தர்கள் மாநாட்டுக்கும் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் என்ன சம்பந்தம்? அது அந்த மாநாட்டில் பேச வேண்டிய பேசு பொருளாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன? உண்மையில் இவர்கள் வாதப்படியே முஸ்லிம்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்றால் எப்படி மதமாற்றி அதிகரிக்கிறாங்களே? இவங்க அப்படி ஒரு கற்பனையை உருவாக்குறாங்க. கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுகிறார்கள், வால்முனையில நிறுத்தி ஒவ்வொரு இந்துவையும் முஸ்லீமாக மதமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறதுங்கிறத ஒரு பொய்ப்பிம்பத்தை இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் விதைப்பதனுடைய நோக்கம் என்ன? இது ஆன்மீக மாநாடாக மாத்திரம் காட்சியளிக்கவில்லையே. தமிழகத்தில் எத்தனையோ பல ஆன்மீக மாநாடுகள் நடைபெறுகிறது, அங்கெல்லாம் அவர்களுடைய நம்பிக்கைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல யாரும் எந்த விதமான இடையூறையும் இதுவரையும் செய்ததில்லை. ஆனால் இந்த மாநாட்டை பொறுத்தவரை முஸ்லிம் வெறுப்பு பேச்சுக்கள் அதில் அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல இந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுக்கின்ற பொழுது இவர்கள் தேர்வு செய்த பகுதியை பார்த்தா மதுரையில பண்றாங்க. ஏன்? திருப்பரம் குன்றத்தை காக்க வேண்டும், இந்துக்களே ஓரணியில் ஒன்று திரளுங்கள்ங்கிறாங்க. குன்றத்துக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லையே. அங்கே ஆண்டாண்டு காலமாக தர்காவும் இருக்கிறது, முருகன் கோயிலும் இருக்கிறது.
ஒவ்வொரு நம்பிக்கை கொண்டவர்களும் அவங்கவுங்க நம்பிக்கையின்படி தங்களுடைய சடங்குகளை வழிபாடுகளை அமைத்துக் கொள்கிறார்கள். அறுநூறு வருட காலமா அங்க சிக்கந்தர் தர்கா இருக்கத்தான் செய்யுது. அந்த பகுதியில் உள்ள மதுரை மக்களுக்கு, திருப்பரங்குன்ற மக்களுக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. வெளி மாவட்டத்திலிருந்து எந்த முஸ்லீமும் அதுல போய் பிரச்சனை பண்ணக்கூடாது, எந்த இந்துவும் அதுல போய் பிரச்சனை பண்ணக்கூடாது. அப்ப அமைதி பூங்காவாக சென்று கொண்டிருக்கிற தமிழக மக்கள் மத்தியில ஒரு மத வெறுப்பை, முஸ்லிம்களுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடக்கூடிய இந்த பேச்சுக்கள் மிகுந்த மனவேதனை அளிக்கக்கூடிய பேச்சுக்களாகவும் ஆபத்துகள் நிறைந்த பேச்சுக்களாகவும் பார்க்கிறோம். தமிழக அரசு தமிழகத்தில் இத்தகைய மத வெறுப்பு பேச்சுக்கள் தலை தூக்குவதற்கு இடமளிக்க கூடாது என்கிற தீர்மானத்தையும் இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதுபோல மத்திய பாஜக அரசு முஸ்லிம்களின் வழிபாட்டு உரிமையில கை வைக்கிறாங்க, முஸ்லிம்களின் வழிபாட்டு தலங்களை கைப்பற்றுகிறார்கள். ஏற்கனவே பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டு அந்த நிலம் முஸ்லிம் முஸ்லிம்களிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டது. அதற்கு நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாகவே சட்ட அதிகாரத்தையும் வழங்கிவிட்டார்கள். அதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இந்து அமைப்புகள், குறிப்பாக சங் பரிவார் அமைப்புகள், இந்து என்றால் எல்லா இந்து மக்களும் அல்ல, ஆர் எஸ் எஸ் கிளை பரப்பி பரப்பி கொண்டிருக்கிற அந்த சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய சங் பரிவார் அமைப்புகள், நாங்க பாபர் மஸ்ஜிதோட நிறுத்த மாட்டோம், இன்னும் ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் மீதம் இருக்கிறது, வெளிப்படையா பேசுறாங்க. இந்த பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு? ஷாஹி ஈத்கா பள்ளிவாசலை குறிவைக்கிறார்கள், அவற்றை இடித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக குறிவைத்து தமிழ் இது போன்று இந்தியாவெங்கிலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அவையெல்லாம் கோவிலை இடித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள். அந்த பள்ளிவாசல்களை இடிக்க வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்கு என்பதாக வெளிப்படையாக பிரச்சாரம் செய்து இந்தியாவுல அந்த அமைதிக்கு பங்கம் ஏற்படக்கூடிய வகையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம நாட்டுல வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? நீதிமன்றங்கள் ஏன் இந்த பேச்சுக்களை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? அப்ப முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலம் கேள்விக்குறியாகிறது. முஸ்லிம் மாணவி பர்தா அணிவது விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறது. அதே போல இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கூட அண்ணாமலை பேசினார், ஒவ்வொரு இந்து மாணவரும் தம்முடைய ஆன்மீக அடையாளத்தோடு நீங்கள் பள்ளிக்கு செல்லுங்கள், கல்லூரிக்கு செல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். கையில கயிறு கட்டுக்கொண்டு செல்லுங்கள், திருநீர் பூசிக்கொண்டு செல்லுங்கள்னார். அவங்க மத நம்பிக்கை தாராளமா வெளிப்படுத்தலாம், அதுல யாருக்கும் எந்த விதமான யாரும் ஆட்சேபனையே சொல்லலையே, எப்படி சொல்ல முடியும்? அடுத்தவங்களுடைய நம்பிக்கையில எப்படி தலையிட முடியும்? அப்படித்தானே தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமா ஒவ்வொருவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லீமும் ஒரு இந்துவும் அருவருகே பள்ளியில கல்லூரியில் அமர்ந்திருக்கிறார். இவர் அந்த இந்து திருநீர் பூசி கொண்டிருக்கிறார், இவர் தம்முடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். என்ன பிரச்சனை வந்துருச்சு தமிழ்நாட்டில்? அதற்கு எந்த தடையும் இல்லையே, அதற்கு ஏதோ தடை இருப்பதை போல சொல்லி கொண்டிருக்கிறார். இங்க நாம கேள்வி கேட்க விரும்புவது, அப்போ ஒரு இந்து தம்முடைய அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டும், அந்த அடையாளத்தோட நீங்க கல்லூரிக்கு போங்கன்னு தானே சொல்றீங்க. அதே ஒரு முஸ்லீம் மாணவி தலைமுக்காடு, யூனிஃபார்முக்கு இடையூறு இல்லாம தலைமுக்காடு அணிந்தால் அதையும் பிரச்சனைக்கு உள்ளாக்குறீங்க. அப்ப இந்த விஷயம் என்பது முஸ்லிம்களை பாரபட்சமாக நடத்தக்கூடிய ஒரு போக்காகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
வக்ஃபு சட்ட திருத்தத்தின் மூலமா முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலை நிர்வகிக்கிற உரிமை எங்களிடமிருந்து நீங்கள் பறிக்கிறார்கள். மத்திய அரசு, பாஜக அரசு பறிக்கிறது. இது எந்த வகையில நியாயம்? இந்து மக்கள் அவங்க ஆலயங்களை அவங்க நிர்வாக நிர்வாகம் செய்து கொள்ளலாம், கிறிஸ்தவர்கள் அவங்க தேவாலயங்கள் அவங்க நிர்வாகம் செய்து கொள்ளலாம். ஆனால் முஸ்லிம்கள் தங்களுடைய பள்ளிவாசல்களை, தங்கள் பள்ளிவாசல்களுக்கு உட்பட்ட சொத்துக்களை நிர்வாகம் பண்ண உரிமை இல்லை என்று சொன்னால் இது நியாயமா? இது மதச்சார்பற்ற நாடு என்பதற்குரிய அடையாளமா? அப்ப எங்களுடைய வழிபாட்டு உரிமை, எங்களுடைய எங்கள் சொத்துக்களை நாங்களே நிர்வாகம் செய்து கொள்ளக்கூடிய உரிமை அப்பட்டமாக முஸ்லிம்கள் முஸ்லிம்களிடமிருந்து பறிக்கப்படுகிறது. இவற்றை கண்டித்தும் வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற பேரில் வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் இந்த மாநாட்டிலே நாங்கள் ஏற்றிருக்கிறோம். இதுதான் நாங்கள் பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்திகள். தமிழகத்துல எங்களுடைய நீண்டகால கோரிக்கை இடஒதுக்கீடு அதிகப்படுத்த வேண்டும் என்பதுதான். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதை வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு முஸ்லிம்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான எதிர்பார்ப்பு. அந்த வாக்குறுதி நிறைவேறாத பட்சத்தில் முஸ்லிம்களினுடைய ஓட்டு போடக்கூடிய சிந்தனையில் கூட அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கும் என்கிற செய்தியை தமிழக அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம்.